அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஏகாதசி. ஏகாதசி விரதத்தை மிக தீவிரமாக நமது ஆகமங்கள் வலியுறுத்துகின்றன. காயத்ரி மந்திரத்திற்கு மேலே ஒரு மந்திரம் இல்லை, தாய்க்கு மேலே ஒரு தெய்வம் இல்லை, அதே போல் ஏகாதசிக்கு சமமான ஒரு விரதமே இல்லை. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ஏகாதசினா என்ன, ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும், ஏகாதசி விரதத்தை யார் யார் இருக்கலாம், ஏகாதசி விரதத்தோட பலன் என்ன, அதை பற்றிலாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். பௌர்ணமிக்கு பிறகு 11வது நாளும் அமாவாசைக்கு பிறகு 11வது நாளும் தான் ஏகாதசி. இதில் அமாவாசைக்கு பிறகு வருகிற ஏகாதசி சுக்லபட்சம் என்றும், பௌர்ணமிக்கு பிறகு வரும் ஏகாதசி கிருஷ்ணபட்சம்னு சொல்லுவாங்க. ஏகாதசி விரதத்தை யார் யார் செய்யணும்னா, மனிதராக பிறந்தவர்களில் 8 வயதிற்கு மேல் 80 வயதிற்கு உட்பட்ட எல்லோருமே ஏகாதசிகளில் உபவாசம் இருக்க வேண்டும். ஆண் பெண் எந்த வித்தியாசமும் பார்க்காமல் எல்லோருமே இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் ஒரு விலக்கு உண்டல்லவா? அப்படி ஏகாதசி விரதத்திற்கு 4 முறைகளில் நாம் செய்யலாம். முதலாவது நீர்ஜல விரதம். ஏகாதசி அன்று பச்சை தண்ணீர் கூட அருந்தாமல் விரதம் இருப்பது. இரண்டாவது சாத்விக ஜல உபவாசம், தண்ணீர் பசும்பால் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். மூன்றாவது வாழைப்பழத்தோடு பால் சாப்பிடுவது. நான்காவது ஒருவேளை மட்டும் பத்துப்படாத பூரி, சப்பாத்தி, உப்பில்லாமல் இது போன்றவற்றை சாப்பிட்டு இருவேளை பழம்பால் மட்டும் எடுத்துக்கொள்வது. ஏகாதசி விரதம் ஏன் இருக்கணும்னு சொல்கிறேன். தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மானிடர்களுக்கும் மிகுந்த தொல்லை அளித்து வந்தான் முரண் எனும் அசுரன். அதனால் அவனை அடித்து தங்களை காக்கும்படி ஈசனை துதித்தார்கள். அவர்களை மகாவிஷ்ணுவை சரணடைய கூறினார் சிவபெருமான். அதன்படி அனைவரும் விஷ்ணுவை சரணடைந்தார்கள். அவர்களை காக்க எண்ணிய மகாவிஷ்ணு முரண் எனும் அசுரனோடு போர் புரிய தொடங்கினார். போர் 1000 ஆண்டுகளுக்கு கடுமையாக நீடித்தது. அதற்கு பிறகு மிகவும் களைப்படைந்த மகாவிஷ்ணு பத்ரிகாசிரமத்தில் உள்ள ஒரு குகையில் படுத்து ஓய்வெடுத்தார். அந்த நேரத்தை தனக்கு சாதகமாக்கி கொண்டு முரண் மகாவிஷ்ணுவை கொல்ல துணிந்தபொழுது அவருடைய திவ்ய சரீரத்தில் இருந்து அவருடைய சக்தி ஒரு பெண் வடிவில் வெளிப்பட்டது. இவளை அசுரன் நெருங்கிய வேளை அவளிடம் இருந்து வெளிப்பட்ட ஓம்காரமே அசுரனை எரித்து சாம்பலாக்கியது. விழித்தெழுந்து நடந்ததை கண்ட நாராயணன் அந்த சக்திக்கு ஏகாதசி என பெயரிட்டு, உன்னை விரதம் இருந்து போற்றுவோருக்கு நான் சகல நன்மைகளையும் தருவேன் என வரமளித்து தன்னுள் மீண்டும் சக்தியை ஏற்றுக்கொண்டார். எனவே ஏகாதசி எனும் சக்தி விழிப்புடன் இருந்து நாராயணனின் அருளும் வரமும் பெற்ற ஏகாதசி நாளில் நாமும் கண் விழித்து விரதம் கடைபிடித்தால் அவரின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நீங்கா புகழுடன் வாழ்வோம் என்பது ஐதீகம். ஒரு தடவை யமராஜன் நாராயணனிடம் எல்லோரும் ஏகாதசி விரதம் இருப்பதால் எங்களுக்கு வேலை இல்லை என்று கூறினார். உடனே நாராயணன், பாபபுருஷனை அனுப்பி ஏகாதசி அன்று உண்ணும் உணவிலெல்லாம் நீ இருப்பாயாக என்று வாக்கு கொடுத்தார். எனவே ஏகாதசி அன்று உண்ணும் உணவு பாவ மூட்டையாக கருதப்படுகிறது. ஏகாதசி திதி முக்கியமாக வைகுண்ட ஏகாதசி நாட்களில் தாய் தந்தைக்கு சிரார்த்தம், அதாவது நினைவு நாள் வந்தால் அன்று நடத்தாமல் மறுநாள் துவாதசி அன்று நடத்த வேண்டும். அன்று கோயில்களில் தரப்படும் பிரசாதத்தை கூட சாப்பிடக்கூடாது. மறுநாள் துவாதசி அன்று அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் இப்படி ஏதாவது அவசியம் இடம்பெற வேண்டும். துவாதசி அன்று காலையில் சாப்பிட்ட பிறகு பகலில் உறங்கக்கூடாது. முக்கியமாக ஏகாதசி விரதத்தின் பொழுது எக்காரணம் கொண்டும் துளசி பறிக்கவே கூடாது. பூஜைக்கான துளசியை முதல் நாளே பறித்து விட வேண்டும். எத்தனை விரதங்கள் இருந்தாலும் அத்தனை விரதங்களுக்கும் ஏகாதசி விரதத்திற்கு நிகரே ஆகாது. மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த விரதத்தை பலரும் மேற்கொள்வதில்லை. இன்றைய நிலையில் ஏகாதசி விரதத்தின் மகிமையை முதலில் அறிந்து கொண்டு விரதம் இருத்தல் வேண்டும். ஏகாதசி விரதம் இருந்தால் நம் எண்ணங்கள் தூய்மை அடையும். இப்பிறவியில் நாம் செய்த பாவங்கள் விலகி ஏற்றம் தரும் வகையிலான இனிமையான வாழ்க்கை அமையும். மனதை ஒருநிலைப்படுத்தி முழு நாளும் உபவாசம் இருப்பது மிகவும் விசேஷமானது. ஏகாந்தத்தில் பேச்சின்றி ஏகாதசியில் வசி, ஏகாம்பர அருளமுதம் பூசி என்பது ஆன்றோர்களின் வாக்கு. ஏகாதசி உபவாசம் இருப்பது இந்த ஜென்மாவை நமக்கு கொடுத்த பரம்பொருளுக்கும் நாம் செலுத்தும் நன்றி காணிக்கை என்றே தர்மசாஸ்திரங்கள் உரைக்கின்றது. எனவே இந்த நாளில் விரதம், கேளிக்கை போன்றவற்றில் கலந்து கொள்ளாமல் இருப்பது மிக மிக நல்லது. நம்ம ஏகாதசி விரதம் இருந்தால் நமக்கு சகலமும் கிடைக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.